தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுள் மிகவும் பிரபலமாக இருக்கும் நிகழ்ச்சி குக் வித் கோமாளி. நான்கு சீசன்களை கடந்து ஐந்தாவது சீசனில் இந்த நிகழ்ச்சி தற்போது அடியெடுத்து வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி தற்போது ஐந்தாவது சீசனை எட்டியிருக்கிறது. தொலைக்காட்சியிலும் சினிமா துறையிலும் டிஜிட்டல் தளங்களிலும் ஓரளவிற்கு பிரபலமாக இருப்பவர்களை வைத்து இந்த நிகழ்ச்சி நடத்தப்படும். அந்த வகையில் இந்த சீசனிலும் அதே போல சில பிரபலங்களை கலந்து கொண்டுள்ளனர். குக் வித் கோமாளி நிகழ்ச்சி ஐந்தாவது சீசனில் முதல் எபிசோட் நேற்று ஒளிபரப்பானது. இதில் புதிய கோமாளிகள் புதிய குக்குகள் என பார்க்கவே கலர்ஃபுல்லாக குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மாறியிருக்கிறது. தற்போது அதற்கு போட்டியாக இன்னொரு போட்டியை வேறு ஒரு சேனலில் ஒளிபரப்ப இருக்கின்றனர். குக் வித் கோமாளி நிகழ்ச்சி காமெடியையும் சமையலையும் ஒரு நிகழ்ச்சியாக தொகுத்து வழங்க அது மெகா ஹிட் அடித்தது. டாப் குக்கு டூப் குக்கு இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க சீரியஸான குக்கிங் நிகழ்ச்சியாகவே இருக்கிறது. தற்போது அந்த நிகழ்ச்சியில் ப்ரோமோ வெளியாக இருக்கிறது. இதனால் குக் வித் கோமாளிக்கு போட்டியாக இந்த நிகழ்ச்சி வரவுள்ளதாக கூறப்படுகிறது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் இருந்து chef venkatesh bhat விலகிவிட்டதாக சில மாதங்களுக்கு முன் அறிவித்தார். இவரை தொடர்ந்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்து வந்த மீடியா மேசன்ஸ் நிறுவனமும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் இருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்தது. இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சிக்கும் இவர்களுக்கும் ஏதோ பிரச்சனை என்பது மட்டும் ரசிகர்களுக்கு புலப்பட்டது. venkatesh bhat ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டார். அதில் தனக்கு மிஸ் பண்றேன் என தனக்கு மெசேஜ் செய்தவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் அனைவருக்காகவும் ஒரு சர்ப்ரைஸ் காத்துக் கொண்டுள்ளதாகவும் கூறினார். இதில் ஒருவர் உங்களை பற்றி யாருமே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பேசாதது வருத்தம் அளிப்பதாக தெரிவித்தார். இதற்கு அவர் உண்மை ஒரு நாள் வெல்லும் என பதிலளித்தார். இதனால் இவர்களுக்குள் ஏதோ பெரிய சம்பவம் நடைபெற்றுள்ளது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
மேலும் இது போன்ற புதிய அப்டேட்ஸுக்கு Tamil Patrica சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் Tamil Patrica channel.